ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. First time என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து சின்னஞ்சிறுகிளியே சீரியலோட ஒரு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால், சித்ரா வந்து வீட்டை விட்டுட்டு போயிட்டாங்க. அதாவது சித்ரா வந்து வீட்டை விட்டுட்டு போனதுக்கு பிறகு சித்ரா வந்து ஒரு கடத்தல் கும்பல் வந்து கடத்திட்டு போயிடுவாங்க. அது வந்து கருணாவுக்கும் இந்துவுக்கும் தெரியாது. அப்போ கருணாவும் இந்துவும் வந்து சித்ராவை தேடி அலைஞ்சு திரியிறாங்க. அப்போ தேடி அலைஞ்சிட்டு திரியக்க ஒரு டாமே வந்து சித்ராவை காணையில். அப்போ இந்து சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால், சரி சித்ராண்ட ஃப்ரெண்ட்ஸ், அதாவது சித்ரா வந்து யார் கூட க்ளோஸாக பழகுவாளோ அவங்க வீட்டில் போய் கொஞ்சம் விசாரித்து பார்ப்போம். அப்படி விசாரித்து பார்த்தா என்ன ஏதுன்னு சொல்லி தெரியும் தானே என்று சொல்லி சித்ரா பற்றி கேட்போம்னு சொல்லி இந்து சொல்கிறாங்க கருணாவுக்கு. அப்போ கருணாவும் சரி நீ சொல்கிறது சரிதான், எதுக்கும் போய் விசாரித்து பார்ப்போம் என்ற மாதிரி விசாரிக்கண்டு போகிறாங்க. முதல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போய் கேட்குறாங்க, இப்படி சித்ரா வந்தாண்டா? அவள் சொல்லுவாள் இல்லையண்டு. அப்போ அதுக்கு அப்புறம் ஒருத்தவங்கள்ட்ட போவாங்க. அவள்கிட்ட கேட்கவும் சித்ரா வரலை, ஏன் எதுக்குன்னு சொல்லி கேட்பா. அப்போ இந்து சொல்லுவாங்க, இப்படி காணலை சித்ராவை தான் தேடி வந்தோம், வேறு யார் கூடவாச்சும் சித்ரா பழகிறவளான்னு கேட்க, அவள் இன்னும் ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறா, அவளோட கொஞ்சம் க்ளோஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவகிட்டையும் போய் விசாரிப்பாங்க. விசாரிக்க வந்து அவள் சொல்லுவாள், இங்கே வரல அக்கா, என்ன நடந்துச்சு, சித்ராக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி அவள் விசாரிப்பாள். விசாரிக்க இந்து சொல்லுவாங்க, இப்படி தான் காணலம்மா, எங்கே போயிட்டான்னு தெரியலை, நாங்கள் இப்படி விசாரிக்க வந்த கொண்டான்னு சொல்லி நீ யாருக்கிட்டையும் சொல்லிடாத என்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லைக்கா நான் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி அந்த பிள்ளையும் சொல்லும். அப்போ கருணா மிரட்டிட்டு போவார். அப்படி நீ யாருக்காச்சும் சொன்னேன்னு தெரிஞ்சால் கூட பிரச்சனை ஆகும் என்ற மாதிரி சொல்லுவார். இல்லை இல்லை நான் அப்படி யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி போட்டு அந்த பிள்ளையும் இருக்கும். அப்படி இருக்க வந்து இந்து வந்து அந்த பிள்ளையோட காய்ச்சிட்டு இருக்க கருணாவுக்கு வந்து கோல் வரும். கோல் வர அப்போ கருணா வந்து கோல் பேசிட்டு வெளியில் போயிடுவார். வெளியில் போக அப்போ வெளியில் ஒரு லொரி வந்துட்டு இருக்கும். கருணா வந்து கோல் பேசிட்டு அந்த கோல் பேசுகிற அந்த பிஸியில் அங்கேருந்து லொரி வரதை கவனிக்க மாட்டார். அப்போ இந்துவும் வந்து வெளியில் வரைக்கும் இந்து கண்டுடுவாங்க. அப்போ இவன் ரோட் க்ராஸ் பண்ணி போய்க்க அந்த லொரி அடிக்கிற மாதிரி வரைக்க இந்து தான் போய் காப்பாற்றுவாங்க. அதாவது கருணா வந்து தள்ளி விட்டுடுவாங்க. அப்படியோ பயத்தில் கருணாவை இறுக்கி கட்டி பிடிச்சிடுவாங்க. அப்போ கருணாவுக்கும் இந்துவுக்கும் வந்து நல்ல ஒரு க்ளோஸ்அப் இது வைக்கிறாங்க சொட்டோண்டு. அப்போ கருணா வந்து என்ன சொல்கிறது, ஷொக்காகி பார்ப்பாங்க, இது என்னடா இவ இப்படி வந்து நிற்கிறா இந்த மாதிரி. ஆனால் இந்து வந்து பேசுவாங்க, உனக்கு வந்து ரோட்டு க்ராஸ் பண்ணி வரைக்க பார்த்து வர தெரியாதா என்று சொல்லி பேசுவாங்க. அப்போ கருணா பின்ன மனசுக்கு நினைப்பார், அதுதான் பார்த்தேன், இந்த சண்டைக்கோழி என்ன நம்மளை வந்து கட்டி பிடிக்குது என்ற மாதிரி மனசுக்கு நினைச்சிட்டு இருப்பார். அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறது, அந்த லொரி வந்து குறுக்க போனதை கூட கவனிக்காத அளவுக்கு ஒரு கேர்லெஸ்ஸாக இருந்திருப்பார். அதுக்கு பிறகு வந்து ஓவராக வந்து கற்பனை லோகத்துக்கு போகாத, இது சித்ராவை தேடுற வழியை பாரு என்று சொல்லி கருணா வந்து திட்டி போட்டு இந்துவும் போயிடுவாங்க. இப்படி தான் வந்து எபிசோட் அமைஞ்சது. அதுக்கடுத்து இனி என்னன்னு சொல்லி அடுத்த எபிசோடில் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம்.